நாம் இன்று என்ன செய்கிறோம்? சர்வ சாதாரணமாக இன்று நமக்கு பிடித்த கலாச்சாரம் எது என்று சொன்னால், யூதர்கள் கிறிஸ்தவர்கள் சினிமாக்களிலே, மாடல்களிலே, விளம்பரங்களிலே அவர்கள் எதை காட்டுகிறார்களோ அதுதான் நமது ஆடையாக மாறிவிட்டது, அதுதான் நமது கலாச்சாரமாக மாறிவிட்டது. கொஞ்ச காலத்திற்கு முன்னால் நீங்கள் இந்தியாவை சேர்ந்தவர்களாகவோ அல்லது ஸ்ரீலங்காவை சேர்ந்தவர்களாகவோ அல்லது பங்களாதேஷ் பாகிஸ்தானை சேர்ந்தவர்களாக இந்த நாடுகளிலிருந்து வந்திருக்கக்கூடிய நீங்கள் முஸ்லிம்களுக்கு என்று தனி அடையாளம் இருந்ததா இல்லையா? நமது நாட்டிலே நீங்கள் பார்த்திருப்பீர்கள் என்று சொன்னால் முஸ்லிம் முஹல்லாக்கள் என்று தனியாக இருக்கும், முஸ்லிம் தெரு மஸ்ஜிது தெரு என்று தனியாக இருக்கும். அந்த தெருவிலே ஒரு காஃபிர் கூட இருக்க மாட்டார், காஃபிர்களின் தெருவிலே ஒரு முஸ்லீம் கூட இருக்க மாட்டார். எப்போது நகர வாழ்க்கையிலே கல்வி பரவி மக்கள் படித்து பரவ ஆரம்பித்தார்களோ, காசுக்காக பணத்துக்காக தங்களது இடத்தை மாற்றி காஃபிர்களின் இடத்திலே முஸ்லிம்களும் வகிக்க வசிக்க நுழைந்தார்கள். தங்களது இடத்தை காஃபிர்களுக்கு விற்க ஆரம்பித்தார்கள். அதனால் தான் சமுதாயம் கலக்க ஆரம்பித்தது. சமுதாயம் கலக்க ஆரம்பித்ததால் முஸ்லிம்களுடைய கலாச்சாரம் உடைய ஆரம்பித்தது. காஃபிர் முஸ்லிம் என்று வேறுபாடு அங்கே முற்றிலுமாக நீங்க ஆரம்பித்தது. சரி, எப்படி ஆடை உடுத்திருந்தார்கள் முஸ்லிம்கள் என்றால், அவர்களுக்கு ஒரு நீளமான கைலி இருக்கும். அந்த கைலி முஸ்லிம்கள் விடுத்தக்கூடிய அந்த கைலி அது தனி டிசைனாக இருக்கும். காஃபிர்கள் விடுத்தக்கூடிய லுங்கியை போன்று முஸ்லிம்களின் லுங்கி இருக்காது, முஸ்லிம்களின் லுங்கியை போன்று காஃபிர்களின் லுங்கி இருக்காது. சரியா இல்லையா? சரியா இல்லையா? முஸ்லிம்களுடைய லுங்கியின் டிசைன் தனியாக இருக்கும். அதுபோன்று அவர்கள் தைத்த தைக்கப்பட்ட அந்த ரெடிமேட் ஆடைகளை வாங்க மாட்டார்கள். அவர்கள் தையல்காரர்களிடத்திலே சென்று தங்களுக்காக ஆடையை அவர்கள் தைத்து வாங்குவார்கள். அந்த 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 சட்டை நீளமாக இருக்கும், கட்டையாக குட்டையாக இருக்காது, விசாலமானதாக, உடலை இறுக்கியதாக இருக்காது. கொஞ்சம் ஒரு ஒரு ரெண்டு தலைமுறைக்கு முன்னாடி நீங்கள் போய் உங்களுடைய பாட்டன் உங்களுடைய முப்பாட்டனுடைய ஏதாவது ஃபோட்டோக்கள் இருந்தாலோ அவர்களுடைய ஆடைகள் இருந்தாலோ நீங்கள் பாருங்கள். இப்படித்தான் சிறுவர்கள், நடுத்தர வயதுடையவர்கள் எல்லோரும் அணிந்து கொண்டிருந்தார்கள். இப்படித்தான் எல்லோரும் அணிந்து கொண்டிருந்தார்கள். எப்போது இந்த சினிமா கலாச்சாரம் பரவியதோ, அந்த காலனி ஆதிக்கங்கள் பரவியதோ, அந்த யூதர்கள் கிறிஸ்தவர்கள் எப்படியாவது முஸ்லிம்களின் அடையாளத்தை மாற்றலாம் என்று நினைத்தார்களோ, அவர்கள் அவர்களை மதம் மாற்ற வேண்டும் என்று சொன்னால், அவர்களை மதம் மாற்ற வேண்டும் என்று சொன்னால் முதலிலே அவர்களுடைய கலாச்சாரத்தை மாற்றுங்கள், அவர்களுடைய அடையாளத்தை சிதையுங்கள் என்று அவர்கள் முடிவெடுத்து அதற்காக கோடிக்கணக்கான பொருள் செலவுகளை செய்து விளம்பரப்படுத்தினார்கள்.
அதன் மூலமாக முஸ்லிம்களுடைய கலாச்சாரம் மட்டுமல்ல, மற்றவர்களுடைய கலாச்சாரமும் பாதிக்க ஆரம்பித்தது. அவர்களை பொறுத்தவரை அவர்களுக்கு தீன் என்பது கிடையாது. அவர்களுக்கு அடையாளத்தை மாற்றிக்கொள்வதால் அவர்களுக்கு ஒரு பிரச்சனை என்பது கிடையாது. ஏன்? ஒரு குஃபுரிலிருந்து இன்னொரு குஃபுருக்கு செல்ல போகிறார்கள், அவர்கள் தான். ஒரு அசுத்தத்திலிருந்து இன்னொரு அசுத்தத்துக்கு செல்ல போகிறார்கள். ஒரு அநாகரிகத்திலிருந்து இன்னொரு அநாகரிகத்திற்கு அவர்கள் செல்ல போகிறார்கள். ஆனால் நாம் சென்றாலோ அது சுன்னத்திலிருந்து வழிகேட்டின் பக்கம் செல்வதாக இருக்கும். அல்லாஹ் பாதுகாப்பானாக. நாகரிகத்திலிருந்து அநாகரிகத்தின் பக்கம் செல்வதாக இருக்கும். அப்ப பார்த்தீங்கன்னு சொன்னா கொஞ்சம் கொஞ்சமா தங்களது ஆடை அலங்காரங்களை மாற்றினார்கள். தங்களது அடையாளங்களை அவர்கள் சிதைக்க ஆரம்பித்தார்கள். எது அவர்களுக்கு சினிமாக்களிலோ அல்லது டிவிகளிலோ விளம்பரங்களிலோ காட்டப்படுகிறதோ அதுதான் லைஃப் ஸ்டைல் என்று வந்தது. அதுதான் அவர்களுடைய லைஃப் ஸ்டைலாக, வாழ்க்கை சிறந்த ஒரு வாழ்க்கைக்குரிய முன்மாதிரியாக ஆனது. புரியுதுங்களா? அப்ப இந்த தைக்கப்பட்ட ரெடிமேட் கலாச்சாரங்களை இவர்கள் உருவாக்கியதனுடைய முக்கியமான பின்னணி என்ன? முஸ்லிம்களுடைய அந்த ஆடை அலங்காரங்களை, கலாச்சாரங்களை சிதைத்தது. அப்ப இன்று பார்த்தீர்கள் என்று சொன்னால் ஒரு முஸ்லிமை ஒரு முஸ்லிம் என்று அடையாளப்படுத்திக் கொள்ள முடியாத அளவிற்கு அவனுடைய அடையாளம் சிதைந்து அவன் யாரை போன்று அவன் அடையாளம் கொள்கிறான் என்று சொன்னால், வெஸ்டர்னிலே, அமெரிக்காவிலே, ஹாலிவுட்டிலே, சினிமாக்களிலே அங்கு அவர்கள் எப்படி உடை உடுத்துகிறார்களோ, என்ன அவர்கள் பேண்ட் போடுகிறார்கள், என்ன அவர்கள் டிஷர்ட் போடுகிறார்கள், என்ன பிராண்ட் அவர்கள் உடுத்துகிறார்கள், அது எப்படி இருக்கிறது, வருட மாதத்திற்கு ஒரு முறை பணத்திற்காக வேண்டி அவர்கள் மாற்றிக்கொண்டிருக்கிறார்கள் அல்லவா, அந்த மாதிரி டிசைன் தான் இன்று முஸ்லிம்களுடைய கலாச்சாரமாக மாறிக்கொண்டிருக்கிறது. அல்லாஹ் பாதுகாப்பானாக. இதில் எந்த அளவு என்று சொன்னால், அரபு நாடுகளுக்குள்ளே மக்கா, மதீனா போன்ற இடங்களிலே இன்றைய முஸ்லிம் வாலிபர்கள் ஹரம் ஷெரீஃபிற்குள் மஸ்ஜிதிற்குள் வரும் பொழுது அந்த வெஸ்டர்னுடைய அந்த ஆடை கலாச்சாரத்தோடு அந்த ஜீன்ஸோடு டிஷர்ட்டோடு வரும் பொழுது அதிலே பல டிஷர்ட்டுகளிலே சிலுவை போடப்பட்டிருக்கிறது. அதை கூட அவர்களால் உணர்ந்து கொள்ள முடியவில்லை. பல நாட் பல ஆங்கிலேய நாடுகள், பல மேற்கத்திய நாடுகள் சிலுவையே தனது கொடியின் அடையாளமாக வைத்திருக்கிறது. அதை அணிந்து கொண்டு வருகிறார்கள். கம்யூனிசத்தைச் சேர்ந்த, யூத கிறிஸ்துவத்தைச் சேர்ந்த இஸ்லாமை எதிர்த்த பலர் அவ தலைவராக ஆக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்களிடத்திலே அவர்களின் அந்த அடையாளங்களை பொதித்த, அவர்களின் சின்னங்களை பொதித்த டிஷர்ட்டுகளை முஸ்லிம்கள் கூட மஸ்ஜிதுகளிலே சர்வ சாதாரணமாக அணிந்து வரக்கூடிய நிலையை பார்க்கிறோம். அவர்கள் என்ன அந்த டிவிகளிலே கலாச்சாரத்தை காட்டி சிறுவர்களுக்கு எடுத்துக்கொள்ளுங்கள். உதாரணமாக இன்றைய சிறுவர்களை நாம் எப்படி ஆக்கி வைத்திருக்கிறோம்? இன்னும் நம்ம பெண்கள் பக்கம் போல ஆம்பளைங்களை பற்றி பேசிக்கிட்டு இருக்கிறோம். இன்று இவர்களுடைய இந்த கார்ட்டூன், இந்த கார்ட்டூன் படங்களிலே எப்படி வர்ணிக்கப்படுகிறதோ அதுதான் பிள்ளைகளுக்குண்டான ஆடை கலாச்சாரம்.
ஒரு முஸ்லிம் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும், அவன் எப்படி ஆடை அணிகிறானோ அப்படித்தான் அவனுடைய குணம் இருக்கும். சகோதரர்களே, ஒரு சின்ன குழந்தைக்கு ஒரு முழுமையான அழகிய ஆடையை அணிவித்து பாருங்கள், அவனுடைய பழக்க வழக்கம் எப்படி இருக்கும் என்பதாக. அதே அவனுக்கு இறுக்கமான ஒரு நெருக்கமான ஒரு சட்டையை அணிவித்து பாருங்கள், அவனுடைய குணம் எப்படி மாறுகிறது என்று சொல்வார். இன்று பெண்களை பொறுத்தவரை ஒரு வெட்கம் கெட்ட ஒரு அநாகரிகமான ஒரு சூழ்நிலை அவர்களிடத்திலே சர்வ சாதாரணமாக பரவி கொண்டிருப்பதற்கு என்ன காரணம் என்றால், சிறு பிராயத்திலிருந்தே உடலை நெருக்கமாக காட்டக்கூடிய, உள்ளார பனியன் போடுறோமா இல்லையா, உள்ள ஆடையை போன்ற அந்த ஆடையை அவர்களுக்கு விருப்பமான ஆடையாக காண்பிக்கப்படுகின்ற காரணத்தால், சிறு பிராயத்திலிருந்தே அப்படி அவர்களுக்கு அணிவிக்கப்படுகின்ற காரணத்தால் அவர்களுக்கு வெட்க உணர்வு சென்று விடுகிறது, அவர்களுடைய மானம் சென்று விடுகிறது, ஒழுக்கம் சென்று விடுகிறது. அவர்கள் எப்போதும் இப்படி கவர்ச்சியை வெளிப்படுத்துவதுதான் இது பெண்மைக்குண்டான அழகு, இதுதான் நமக்கு சுதந்திரம் என்று எண்ணக்கூடிய அளவுக்கு முஸ்லிம் பெண்களுடைய நிலைமை மாறியிருக்கிறது. ஒரு பெண்ணுடைய குணம் மாறுவதற்கு காரணம் அவளுடைய ஆடை. இன்று சிறுவர்கள், சிறுமிகள், வாலிபர்கள், வாலிப பெண்கள் இவர்களுடைய இந்த கலாச்சார ஆடை ஒட்டுமொத்தமாக யூதர்கள் கிறிஸ்தவர்களுடைய கலாச்சார ஆடைக்கு சென்ற காரணத்தால் தான் இன்று இஸ்லாமிய பற்றே இவர்களிடத்திலே சிதைந்து விட்டது. புரியுதா இல்லையா? இஸ்லாமிய பற்று, இஸ்லாம் என்றால் ஒரு நேசம் இருக்க வேண்டும், அல்லாஹுவின் மீது ரசூலின் மீது நேசம் இருக்க வேண்டும். எப்படி இவன் ஒரு யூத கலாச்சார ஆடையிலே இருந்து கொண்டு அல்லாஹ் ரசூலுடைய அந்த கலாச்சாரத்தை இவன் நேசிப்பவனாக இருக்க முடியும்? இன்று பெரும்பாலான முஸ்லிம்கள் மார்க்கத்தை விட்டு தூரமாக இருப்பதையே விரும்புகிறார்கள், இஸ்லாமை விட்டு தூரமாக இருப்பதையே விரும்புகிறார்களே. அதற்கு ஒரு பெரிய காரணம் என்ன என்று ஆய்வு செய்து பார்க்கும் பொழுது அவர்களுடைய அந்த கலாச்சாரம், அவர்களுடைய ஆடை, ஹிஜாபை பேணுவது சிரமமாக இருக்கிறது, ஒழுக்கத்தை பேணுவது சிரமமாக இருக்கிறது. என்ன காரணம்? அதற்கு முக்கிய காரணமாக இந்த ஆடை அலங்காரங்கள். தக்வாவுடைய ஆடை என்று அல்லாஹ் சொல்கிறான், இறையச்சத்தினுடைய ஆடை என்று சொல்கிறான். எந்த ஆடை உங்களை தக்வாவிற்கு தூண்டுகிறதோ, வழிபாட்டுக்கு தூண்டுகிறதோ, எந்த ஆடை பாவத்திலிருந்து உங்களை தடுக்கிறதோ, அப்படிப்பட்ட ஆடைகளை அணிவது முஸ்லிம்களுடைய கலாச்சாரம்.